மணி 9 9:45 ஆகுது.
இந்த அவனுக்கு இது கொடுப்பியா? நீ உனக்கு தூக்கம் வந்துட்டா அவனும் நானும் பேசவான்.
எந்திரிப்ல.
இதுல எப்படி லைவ் போட முன்னே கொடுக்கணுமா அவனுக்கு? ஆ, இந்த பிள்ளைய எப்படி நம்ம தாங்கிட்டு தெரிய வேண்டியதான். ஈண்டுக்கிட்டு தான் இருக்கும், ஒன்றும் செய்யாது.
ஏய், காலை மடக்கு, பாப்பா தலையில அடிச்சு.
ஹலோ வாங்க மக்களே, இரவு வணக்கம். யார் எங்கான அந்த ஒருத்தர் வந்துட்டாங்க, ஒரு லைக் போட்டாங்க. ம்.
அது எந்திரிக்காச்சு. இங்கிலீஷ்ல வரவங்க எனக்கா படிக்க தெரியாம எனக்கும் படிக்க தெரியாது.
ம்.
கொஞ்ச நேரம் போடு, ஒரு 10:30 மணி வரலையுமா போடு.
வாங்க, ஹாய், வணக்கம், இரவு வணக்கம். இந்த பேர் இந்த பாருங்க, பேர் தெரியல, இங்கிலீஷில் இருக்கு பேர்.
அது வரல வரட்டும். அவருக்கு எங்க?
ஹாய் போட்டிருக்காங்க. இந்த பாத்திமா சிஸ்டர் வந்துட்டாங்க. வாங்க சிஸ்டர் வாங்க.
நான் என்ன
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துவா. இந்த இது என்னன்னா நந்தகுமார் வந்துட்டாரு.
அவருக்கு ஷேர் கொடுக்காம ஏன் இப்ப நீங்க அவசரமா போட்டீங்க?
ஓட்டாச்சு, அவன் அப்புறமா சொல்லிட்டு இருக்கேன்.
கட் பண்ணி மறுபடியும்
3 பேர் வந்துட்டாங்க, 6 பேர் வாட்ச் பண்றாங்க, 3 லைக் போட்டிருக்காங்க. இந்தா.
வாங்க குட்டி விஷால் வந்துட்டான்டா. வாங்க ஃபாத்திமாக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன வந்து இந்த நாட்டுக்கு நான் வரேன். ஏதோ சோறு தின்னு வளர்த்த
வாங்க வணக்கம் உறவுகளே. 4 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
பாம்பு வந்ததுக்கு ஆகாத பயமா.
புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.
நீ தூங்க மாட்டேன்றமா, உன்னாலதான் இப்ப லைவ்ல லேட் ஆகுது. அதான் உண்மை.
வாங்க வணக்கம் உறவுகளே, ஐந்திணை குடும்ப உறவுகள். புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாஸ்கரன் ஹாய் ஹலோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாஸ்கரன் அண்ணா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
வாங்க உறவுகளே, ஐந்திணை குடும்பத்தில் பேசுவோம் வாங்க. சாஜன் அஞ்சாவது like. Okay okay, thank you Anna, thank you. Like பண்ணுங்க. தங்கள் பெயர் சொல்லுங்க சிஸ்டர். என்னோட பெயர் ஹாஜிரா பேகம் அண்ணா. சாஜன் அண்ணா, எங்களோட நேம் வந்து ஹாஜிரா பேகம். டிபியில் வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. 7 லைக் விழுந்திருக்கு, 14 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். நல்லா பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம் வாங்க. புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை 2 வாட்டி டபுள் டச் பண்ணுங்கள், அப்போ தான் லைக் உழுகும். என்னது 1970 சர்க்கரை விவரம் வந்து விட்டார்கள். 207 இன்று வந்த லைக். பானு அக்கா லைவ் சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம். 9 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஓ சாஜன் அண்ணா, நீங்கள் திருவண்ணாமலையா? அதான் உங்கள் டிபியில் அந்த திருவண்ணாமலை தீபம் வச்சுருக்கீங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நாங்கள் வந்து திருச்சி அண்ணா. வாங்க உறவுகளே, லைக் பண்ணிவிட்டு அப்படியே போயிடாமல் வாங்க, வந்து கமெண்ட் பண்ணி வாங்க பேசுவோம். ஸ்க்ரீனை 2 வாட்டி டபுள் டச் பண்ணுங்கள், லைக் உழுகும். 8 பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே சிஸ்டர். சாஜன் அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ணா, புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கதை, விடுகதை, பழமொழி இதெல்லாம் வரும், பயனுள்ள தகவல்கள் வரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். 8 பேர் வாட்ச் பண்ணுறீங்க உறவுகளே, வாங்க வணக்கம். ஆதி அண்ணே வந்துட்டாரா? ஆதி அண்ணே லைவை வாட்ச் பண்ணுறீங்களா? வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆசாமணி வாங்க வணக்கம். எப்படி இருக்க ஆசா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா? மாமா என்ன பண்ணுறாரு? வேலையிலேருந்து வந்துட்டாரா? பையன் என்ன பண்ணுறான்? ஷாருக் கான் வாங்க, ஷாருக் கான், சல்மான் கான் வாங்க வாங்க. ஷாருக் கான் ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஷாருக் கான் பேர் சூப்பராக இருக்குங்க, ஷாருக் கான். இல்லை இன்னும் சாப்பிடலையாடி? ஓகேடி ஓகேடி. வாங்க உறவுகளே, 6 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஐந்திணை குடும்பம் சேனலை.
ஷாருக்கான் thank you சொல்கிறீங்களா? ஓகே, நான் உங்கள் பேர் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா ஷாருக்கான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணா, லைக் பண்ணுங்க. புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். 6 பேர் வாட்ச் பண்ணுறீங்க உறவுகளே, வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்க. வாங்க பேசுவோம், நல்லா பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம் வாங்க. பானு அக்கா அலைக்கும் ஸ்லாம் வந்துட்டேன். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகேக்கா ஓகேக்கா. என்னோடய ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் இன்னைக்கு, அதனால உங்கள் லைவை வாட்ச் பண்ண முடியல. அம்மாவோட ஃபோன்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் போட்டிருந்தேன். வாழ்த்துக்கள் பானு அக்கா. 204 ஏதோ லைக் வந்துருந்துச்சு. லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம். சூப்பர், வாழ்த்துக்கள் அக்கா. அண்ணன் என்ன பண்ணுறாரு? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? மாமா என்ன பண்ணுறா? மாமா இங்கே தாண்டி இருக்காரு. ஆசா, உங்கள் மாமா என்ன பண்ணுறாரு? வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்களா? லைக் பண்ணுங்கள் உறவுகளே. புதுசாக வரீங்கன்னா ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க பேசுவோம், நல்லா பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். இல்லை என்ன இல்லையா? பானு அக்கா சாப்பிட்டோம் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு லைவ் ரொம்ப லேட்டாக வந்துருச்சுக்கா. இந்த பாப்பாவோட உடம்பு வேறு சரியில்லையா, சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப நை நைன்னு அழுதுகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாமல் இன்றைக்கி இவ்வளோ நேரம் கழித்து வந்தாச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இன்றைக்கி லைவ் போடவே. இப்போ தான் மருந்து ஊற்றி பப்புவை தூங்க போட்டிருக்கோம். தொட்டியில் அம்மா ஆட்டிகிட்டு இருக்காங்க. 206 அப்படியா? ஓகே, ஆமாக்கா ஆமாக்கா, 206. கண்டிப்பாக துவா பண்ணுறோம், நீங்களும் துவா பண்ணுங்க அல்லா கிட்ட.
வாட்ச் அவர் எவ்வளோ?
உன் நலம் விரும்பி ஆதி அண்ணே வாங்க வாங்க. ஆமாண்ணே ஆதி அண்ணே, சீக்கிரமே போட்டிருந்துருக்கலாம். எங்கள் சின்ன பாப்பா நை நைன்னு அழுதுகிட்டே இருக்குது. அது சமாளிக்க முடியல, டென்ஷனாக வருது அழுகிறதுனால. இப்போ தான் இருமலாக இருமிட்டு இருக்கு. மருந்து ஊற்றி தொட்டியில் போட்டு ஆட்டிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நாளைக்கு லீவு தான், ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நாளைக்கு வேலை இருக்குல்ல.
லீவு இருந்தாலும் தூக்கத்துக்கு அறிவு இருக்கா?
மணி 10 மணி. ஆமாம்.
லீவு வந்துக்கிட்டு தூக்கத்துக்கு தெரியுமா?
வாங்க உறவுகளே, 6 பேர் வாட்ச் பண்ணுறீங்க.
உன் தூக்கம் ஓவர் ஆகுது.
பானு அக்கா சாப்பிட போகிறீங்களா? ஓகே, என்ன சாப்பிட போகிறீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? ஓகே ஓகேக்கா. பசங்க என்ன பண்ணுறாங்க? ஏதோ கேம் விளையாட போயிருக்காங்கன்னு சொன்னாங்க, வந்துட்டாங்களா?
வாங்க உறவுகளே, 2 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை லைக் பண்ணுங்கள்.
ஆறு பேர் ரெண்டு பேர் வந்துச்சா?
ஆதி அண்ணா தான் பானு அக்கா. ஆதி அண்ணன் தான் இந்தோட பேர். ஆமாம், ஐடி மாற்றிட்டாங்க போல். ஆதி அண்ணே, நீங்கள் உன் நலம் நலம் விரும்பின்னு வச்சுருக்கீங்களே, அது வந்து ஐடி சேஞ்ச் பண்ணிட்டீங்களா? செல்வம் அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஓ, ஆதி அண்ணா சொல்கிறாரு பானு அக்காவோட லைவ்ல இருந்தேன்னு.
எல்லாரும் தப்பு.
அதில் தான் ஆதி அண்ணாவோட அந்த ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பார்ல, அந்த ஃபோட்டோ வந்தாலே அது ஆதி அண்ணன் தான் இனிமேல் நினச்சிக்கோங்க. டிபியில் அண்ணன் ஃபோட்டோ வச்சுருக்காருல, அந்த ஃபோட்டோவை பார்த்து.
அதான் பழைய மாதிரி தானே.
ஓ அப்படிங்களாண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆமாம், நேற்றே சொன்னீங்க, நான் தான் மறந்துட்டேன். ஓகேக்கா ஓகேக்கா. தோசை சட்னி மீனா, சரி சரி. என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு? கடை போடலையா? வாங்க உறவுகள், 4 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க வணக்கம். ஓகேக்கா, ஓகே ஓகே.
ஜீரோ உனக்கு தூக்கம் கண்ணு பாரு, தூங்குதா பாரு, முண்டிக்கிட்டே கிடக்கு.
ஓ, இதுவும் என்னோட மொபைல் தான், அந்த பையன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் இப்போதைக்கு. ஓகேண்ணே ஓகேண்ணே. போச்சு, எந்திரிச்சிருச்சு. என்ன உறவுகளே, டக்கு டக்குன்னு லைக் ஏறுனுச்சு, எங்கே காணும் யாரையுமே. செல்வம் அண்ணா எங்கே வந்தீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க? வாங்க வாங்க உறவுகளே, 3 பேர் வாட்ச் பண்ணுறீங்க.
புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தூங்கு பப்பு, நீ தூங்கு ஃபஸ்ட்டு.
ம். தண்ணி குடிச்சிட்டு வரக்குள்ள தொட்டி இருந்து இறங்குது பாரு.
ம்.
படுமா, படு படு படு, ஆட்டுறேன் படு. வாயாடி வக்கம் பார்த்தா பாடுறி. கயிறை பிடிச்சி உட்காந்து ஆட்டுறேன். மகளிரோட தூங்கு, தூங்கு.
ஓ அப்படியாண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே.
போய் நன்னி கூப்பிடுவாங்க போ.
வாங்க உறவுகளே வணக்கம். புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் ஐந்திணை குடும்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.
போய் நன்னி கூப்பிடுவாங்க. நன்னி கூப்பிடுவாங்க போ. அவர்கிட்ட சொல்லு ஆதி.
இருங்க உறவுகளே, ஆதி என்ன இருங்க, இவருக்கு லிங்க் ஷேர் பண்ணிட்டு வரேன். இவர் பேசுகிறேன்றாரு, இருங்க மறுபடியும் லைவ் போடுவோம், கோச்சுக்காதீங்க.